நம் வேதத்திலிருந்து எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனம்.
இது அதினிடத்தில் பழிவாங்குகிற காலமாயிருக்கிறது, அவர் அதுக்கு பதில் சொல்லுவார்.
ஜெபிப்போமாக. பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் எங்களோடு இடைப்படட்டும். நீர் மகிமையான வார்த்தைகளை கொண்டு நீர் இடைப்படும், எங்களோடு பேசும் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கிற மன்னாவினாலே, பரலோகத்தில் இருக்கிற வார்த்தைகளினாலே நீர் பேசி ஆண்டவரே உம்முடைய மக்களை திடப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பும் அன்புள்ள வார்த்தைகளும் ஆண்டவரே எங்களை இன்னும் சரி செய்ய வேண்டிய வார்த்தைகளும், இன்னும் நாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர வேண்டிய வார்த்தைகளும் எங்களுக்கு கிருபையாய் நிரப்பமுடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஆண்டவரே எங்களை பலப்படுத்தி புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தைகளை கேட்கும் பொழுது, வார்த்தைகளை படிக்கும் பொழுது, வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணும் பொழுது ஆண்டவரே இந்த தேவ வார்த்தைகளை கேட்ட உடனே விடுதலையும் சுகமும் ஆரோக்கியமும் வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. மீண்டும் ஒரு முறை எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
நீங்கள் பாபிலோனின்
நீங்கள் பாபிலோனின்
அக்கிரமத்தில் சங்காரமாகாதபடிக்கு
அக்கிரமத்தில் சங்காரம் ஆகாதபடிக்கு
அதன் நடுவிலிருந்து ஓடி
அதன் நடுவிலிருந்து ஓடி
அவரவர் தங்கள் ஆத்துமாவை தப்புவியுங்கள்.
அவரவர் தங்கள் ஆத்துமாவை தப்புவீங்கள்.
இது கர்த்தர்
இது கர்த்தர் அதனிடத்தில்
அதனிடத்திலிருந்து பழிவாங்குகிற காலமாயிருக்கிறது,
பழி வாங்குகிற காலமாய் இருக்கிறது.
அவர் அதற்கு பதில் செலுத்துவார்.
அவர் அதற்கு பதில் செலுத்துவார். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஹல்லேலூயா. புரியல, அதனால தான் அமைதியாக இருக்கீங்க. புரிஞ்சா ஏன்? எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, பாபிலோன் என்கிறதானே ஒரு தேசம். பாபிலோன் என்று சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாபிலோன் என்று சொன்னாலே குழப்பம், கன்ஃபியூஸ்ட். இதுதான் ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பாபேல் கோபுரம் என்று சொல்லி முதலாவதாக ஆரம்பிக்கப்பட்டதை குறித்து நாம் படித்திருக்க முடியும். அந்த பாபேல் கோபுரத்தில் எழும்பும் பொழுது அவங்க எல்லாரும் ஒரே பாஷைகளை பேசும் பொழுது ஆண்டவர் பாஷைகளை தாறுமாறாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த குழப்பமான பாபிலோன்ல இருக்கிறதான நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த குழப்பத்திலிருந்து அந்த அக்கிரமத்திலிருந்து நீங்க சங்காரமாகாதபடிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்கள் ஆத்துமாவை தப்புவித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் இது கர்த்தர் பழி வாங்குகிற காலமாக இருக்கிறதா. என்ன காலம் இது? பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி ஆண்டவர் பேசி பார்த்துருக்கீங்களா? ஆண்டவர் மன்னிப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்து, ஆனால் ஆண்டவர் என்ன செய்யலாம், பழி வாங்குகிற காலமாக இருக்கிறது. ஆண்டவர் பாபிலோனுக்காக, ஆண்டவர் பாபிலோனிலே பழி வாங்குகிற ஒரு காலமாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த பாபிலோன் என்று சொன்னாலே குழப்பம். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச போகிறதான வார்த்தை, பாபிலோனிலிருந்து ஆண்டவர் தப்பும்படியாக ஆண்டவர் யாரை எழுப்புகிறார் அல்லது யாருக்காக இந்த நன்மைகளை செய்கிறார் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு குழப்பமாய் வந்திருக்கலாம். என்ன நடக்கிறது, என்ன பேச போகிறாங்க, என்ன ஆண்டவருடைய ஆராதனை. நான் அடிக்கடி சொல்றது போல இது ஒரு பாரம்பரியமாக நம்ம இதை என்ன செய்யக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நம்ம பாரம்பரியமாய் மாற்றி விடாதபடிக்கு இது நல்ல நம்ம விடுதலையோடு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லாமே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது குழப்பம். என்ன சொல்லுங்க? இந்த குழப்பத்திலிருந்து எனக்கு விடுதலை வந்தா போதும் பாஸ்டர், இந்த தெளிவிலிருந்து விடுதலை வந்தா போதும் பாஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்றீங்க, இன்னைக்கு குழப்பத்தோடு நீங்க வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், பாபிலோன். பாபிலோன் என்று சொன்னால் கர்த்தருக்கு விரோதமான ஜனங்கள், கர்த்தருக்கு விரோதமாக எழும்புகிறதான ஒரு கூட்டம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான ஒரு ராஜ்யம். இந்த ராஜ்யத்தையும் இந்த குழப்பத்தையும் போக்குவதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் எழும்பி நின்று நான் பழி வாங்குகிற ஒரு நாட்களுக்குள்ளாக நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அதற்கு சங்கீதம் 45ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள்,
உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள், அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும்.
பாருங்க, அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அம்புகளை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள வசனங்களை நான் சொல்லுகிறேன். அவைகள் ராஜாவினுடைய சத்துருக்களின் இருதயத்துக்குள் என்ன செய்யுமா, பாயும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறதான எந்த விதமான சத்துருக்களா இருந்தாலும் அவருடைய இந்த அம்புகளை நாம் உருவாக்கும் பொழுது, இந்த ஜெபம் என்கிறதான வார்த்தைகளை உருவாக்கும் பொழுது சத்துருக்களை ஒன்றுமில்லாமல் கர்த்தர் நிர்மூலமாக்குகிறவராயிருக்கிறார். ஆமென். சங்கீதம் 77ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை படிங்க.
மேகங்கள் ஜலங்களை பொழிந்தது, ஆகாய மண்டலங்கள் முழக்கமிட்டது.
உம்முடைய அம்புகளும் தெறிப்புண்டு பறந்தது என்று சொல்லி பார்க்கிறோம்.
தெறிப்புண்டு பறந்தது.
நாம் அம்புகளை விடும் பொழுது எதிராய் வருகிறதான சூழ்நிலைகளை கர்த்தர் என்ன செய்கிறான்? தெறிக்க செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். புலம்பல் 3.
என் வழிகளை அப்புறப்படுத்தி என்னை துண்டித்து போட்டார், என்னை பாழாக்கி விட்டார்.
என்னை பாழாக்கி என் வழிகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் என்னை என்ன செய்து விட்டார்கள்? பாழாக்கி விட்டார்கள் என்று சொல்வார். இந்த சூழலிலிருந்து நாம் எப்படி வெளியே வர வேண்டும்? எரேமியாவின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 50:14 படிங்க.
நீங்கள் எல்லாரும் பாபிலோனுக்கு விரோதமாய் சுற்றிலும் அணிவகுத்து நின்று.
இதான் இது கீவேர்டு நம்ம பார்க்கணும். நீங்க எல்லாரும் யாருக்கு எதிராக? சத்தமாக சொல்லுங்க. பாபிலோனுக்கு விரோதமாக சுற்றிலும் என்ன பண்ணுங்க? அணிவகுத்து நின்று வில்லை என்ன பண்ணுங்க?
நாணேற்றி
நாணேற்றுங்க, அதன் மேல் அம்புகளை எய்யுங்கள், அம்பு செலவை பாராதேங்கள், அது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தது.
எய்யுங்கள், பாவம் செய்தது.
இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த 225 கிராமத்துக்கு நாம் ஆண்டவர் நம்மை சொந்தக்காரர்களாக வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தரிசனம் உள்ள இந்த இடத்திற்கு ஆண்டவர் சொல்றார், பாபிலோன் விரோதமாக சுற்றிலும் என்ன செய்கிறது? அணிவகுத்து நில்லுங்கள். இப்ப நம்ம ஒரு பாடலு ஒரு பெர்க்மான் செய்ய பாடியிருக்கிற, சேனைகளா எழும்பிடுவோம், தேசத்தை கலக்கிடுவோம், புறப்படு அப்படின்னு. நாம் யார்? சேனைகளாய் நாம் எழும்ப வேண்டும். சும்மா அப்படியே வந்து உட்கார்ந்துட்டு போகிறதுக்காக வரல. கர்த்தர் உன்னை அழைத்ததான நோக்கம் ஒருவரை ஆதாயப்படுத்தும்படியாக. நான் ஏற்கனவே சொல்கிறேன், மாசத்துக்கு ஒருத்தரை நீ ஆத்துமாதாயம் பண்ண. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லை பாருங்க, ஒருவரையாவது ஒருத்தரையாவது 12 மாதத்திற்கு 12 பேர். ஆமென். ஒருவரையாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, நீங்கள் எல்லாரும் பாபிலோனுக்கு விரோதமாய் சுற்றிலும் அணிவகுத்து நின்று வில்லை நாணேற்றி. அப்படி என்றால் என்ன? நாம் எல்லாரும், நீங்க எல்லாரும் கற்பனை செய்து கொண்டு பாருங்க. உங்க கையில் ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரு? வில்லை கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாரு? வில்லை கொடுக்கிறாரு, அம்பை கொடுக்கிறாரு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? அம்பு செலவை பார்க்கிறோம். ஐயோ பாஸ்டர் இங்க போனோமா, வண்டிக்கு பெட்ரோலு போடுவீங்களா? வண்டிக்கு பெட்ரோல் போடுவீங்களா? இல்லை வேற ஏதாவது செய்வீங்களா? நாங்கள் என்ன செய்யணும் பாஸ்டர்? இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, சாப்பாடு, டீ காஃபி ஏதாவது அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சில நேரத்தில் நம்ம கேட்குறோம். ஆனால் இந்த செலவை நீ பார்க்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஊழியம் செய்வதற்கு செலவுகளை பார்க்க கூடாது என்று சொல்கிறார். அது கர்த்தருக்கு விரோதமாய், பாபிலோன்னா என்ன சொன்னா கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற ஒரு தேசம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான பாபிலோன் தேசம். இந்த பாபிலோன் தேசத்தை முறியடிக்கும்படியாக ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு காரியத்தை, நல்ல ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். நீங்க எல்லாரும் விரோதமாய் சுற்றிலும் அணிவகுத்து நில்லுங்க, வில்லை நாணேற்றுங்கள், அதன் மேல் அம்புகளை எய்யுங்கள். ஆமென். அந்த எதிரிகளை முறியடிக்கும்படியாக, சத்துருக்களை முறியடிக்கும்படியாக, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு யுத்தத்தில் வெற்றியை கொடுக்கும்படியாக, நீங்களே யுத்த களத்தில் நிற்கும்படியாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ அவைகளை பார்த்து பயந்து பின்னிட்டு போகாதே, முன்னிட்டு போ. ஆண்டவர் சொல்லுகிறார், பயந்து போகாதே, முன்னிட்டு போ என்று சொல்லுகிறார். பாபிலோனுக்கு எதிராக ஆண்டவர் இந்த உலகத்திலேயும் இந்த உலகத்தினுடைய காரியங்களையும் எதிர்த்து நிற்கும்படியாக திராணி உள்ளவருமாக கர்த்தர் உங்களை மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது இவர்களுக்கு விரோதமாக ஒரு ராஜ்யத்தை கர்த்தர் எழுப்புகிறார். அவங்க யார் அப்படின்னா, நம்ம முதலாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சீக்கிரம் படிங்க.
பார்த்தரும் மேதரும்
பார்த்தரும் போதும், பார்த்தரும் மேதரும். இதுல மேதர் என்று சொன்னால் அவர்களை தான் கர்த்தர் மேதர். 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவர்கள் தேவனுடைய, படிங்க, இல்ல இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்கிறார்கள்.
கிரேத்தரும் பேச கேட்கிறோமே என்றார்.
ஆண்டவர் ஒருத்தரை எழுப்புகிறார். அவர் யார் என்று சொன்னால், பாபிலோனுக்கு விரோதமாக கர்த்தர் ஒருவரை எழுப்புகிறார். அவர் யார் என்று சொன்னால் மேதர். ஆமென். எரேமியாவின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை படியுங்க.
அம்புகளை துலக்குங்கள்,
அம்புகளை துலக்குங்கள்,
கேடகங்களை நன்றாய் செப்பனிடுங்கள்,
கேடகங்களை நன்றாய் செப்பனிடுங்கள்.
கர்த்தர் மேதியருடைய ராஜாக்களின் ஆவி.
மேதியருடைய ராஜாக்களின் ஆவியை எழுப்பினார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, அம்புகளை துலக்குங்கள், கேடகங்களை நன்றாய் செப்பனிடுங்கள். இப்ப எல்லாம் நம்ம எதுக்கு ஆயத்தமாக போகிறோம்? யுத்தத்திற்கு ஆயத்தமாக போகிறோம். நீங்களா யார்? சத்தமா சொல்லுங்க, நீங்களா யார்? யுத்த வீரர்கள். எல்லாரும் சொல்லுங்க, அம்புகளை துலக்குங்கள், கேடகங்களை நன்றாய் செப்பனிடுங்கள். கர்த்தர் மேதியருடைய ராஜாக்களின் ஆவியை எழுப்பினார். பாபிலோனுக்கு விரோதமா கர்த்தர் யாரை எழுப்புறாரு? சத்தமா சொல்லுங்க, யாரை எழுப்புறாரு? சத்தமா சொல்லுங்க, யாரை எழுப்புறாரு? மேதியரை கர்த்தர் எழுப்புகிறார். நல்லா கவனிங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்க தேவையில்லை, இப்ப வாசிச்சோம்ல. இந்த மேதியர் மேல ஆதி அப்போஸ்தலருடைய அபிஷேகம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அங்கேயே இறங்கிச்சு. இங்க பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாரு? அவருடைய ஆவியை எழுப்புகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய ஆவியை எழுப்பினார்னா நீ பாபிலோனை அழிக்க வேண்டும் என்பதே அவருடைய நினைவு. குறிச்சிங்க குறிச்சிங்க குறிச்சிங்க. பாபில சொல்லுங்க, பாபிலோனை அழிக்க வேண்டும் என்பதே அவருடைய நினைவு. இது கர்த்தர் வாங்கும் பழி. இது யார் வாங்கும் பழி? இது கர்த்தர் வாங்கும் பழி. இது தமது ஆலயத்திற்காக, பார்த்தீங்களா, தமது ஆலயத்துக்காக அவர் வாங்கும் பழி. அல்லேலூயா.
கர்த்தர் பழி வாங்குகிற ஒரு தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாரும் யுத்தத்துக்கு ஆயத்தமாக போகிறோம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? கேடகத்தை எல்லாம் எத்தனை பேர் எடுத்து கொண்டு இருக்கிறீங்க? சத்தமா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாம் யுத்தத்துக்கு ஆயத்தமாக போகிறோம். கர்த்தர் என்ன செய்கிறாரு? மேதியரின் ராஜாக்களின் ஆவியை என்ன பண்றாரு? எழுப்புறார். ஆண்டவர் உன்னுடைய ஆவியை எழுப்புற வரைக்கும் நீ தூங்கின்னு தான் இருப்ப, நீ எழுந்துக்கவே மாட்ட. கர்த்தருடைய ஆவியை என்ன செய்கிறார்? இப்பொழுது எழுப்புகிறார். அது வரைக்கும் என்ன பிரசங்கம் பண்ணாலும் சரி, யார் வந்து பிரசங்கம் பண்ணாலும் சரி, நீ உனக்குள்ள என்ன ஒரு மாற்றமே நடக்காது, அப்படியே தான் உட்கார்ந்து இருப்பீங்க. அப்ப கர்த்தருடைய ஆவியை தொடணும். எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் ஆவியை தொடுங்க, என் ஆவியை தொடுங்க, என் ஆவியை தொடுங்க. ஹல்லேலூயா. உன் ஆவியை தொட்டா உனக்குள்ள சும்மா இருக்க முடியாது. ஆமென். இந்த அபிஷேகம் இறங்குச்சுன்னா, இந்த வல்லமை இறங்குச்சுன்னா, இப்ப நீ போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டம் எல்லாம் தவிடுபடியா மாறும். நன்றாய் செப்பனிடு. ஆமென். கேடகங்களை நன்றாய் செப்பனிடு, அம்புகளை ரெடியா வச்சுக்கோ. கர்த்தர் மேதியருடைய ராஜாக்களின் ஆவியை எழுப்ப பண்ணினார். இன்றைக்கு கர்த்தர் உன் ஆவியை தொடும் பொழுது, கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிறையப்படும் பொழுது, கர்த்தர் வல்லமையால நிரப்பப்படும் பொழுது, மேதியருடைய ஆவியை கர்த்தர் எழுப்ப பண்ணினது போல கர்த்தருடைய ஆவியை கர்த்தர் எழுப்புவாராக. கர்த்தர் உன் ஆவியை எழுப்புவாராக. கர்த்தர் உன் ஆவியை தொடுவாராக. சோர்ந்து போய் வந்திருக்க உனக்கு அபிஷேகத்தோடு நீ நிற்கும் பொழுது கர்த்தர் உன் ஆவி தொடுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மேதியருடைய ஆவியை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? தொடுகிறார். பாபிலோனை அழிக்க வேண்டும் என்பதே அவருடைய நினைவு. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? எழுப்புகிறார். பிரியமானவர்களே, உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எந்த ஆயுதமா இருந்தாலும் கர்த்தர் பழி வாங்குவார். ஹல்லேலூயா. யார் பழி வாங்குறது? நீ சும்மா இரு. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவனா இருக்கார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவனா இருக்கார். அதற்கு ஒரு கூட்டம் தேவை. அதற்கு ஒரு கூட்டம் தேவை. அந்த கூட்டம் என்னன்னா அபிஷேகம் பெற்ற ஒரு கூட்டமா இருக்கணும். ஆமென். சும்மா அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கிற கூட்டம் இல்ல, அபிஷேகம் நிறைந்த ஒரு கூட்டமா இருக்கணும். நான் விசுவாசிக்கிற அந்த கூட்டம் நீங்க தான். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு சொல்லலாமே, நல்லா சொல்லாமே, அந்த கூட்டம் நான் தான். அந்த அபிஷேகம் என் மேல இறங்கட்டும், அந்த வல்லமை என் மேல இறங்கட்டும், அந்த கிருபை என் மேல இறங்கட்டும், அந்த அபிஷேகம் என் மேல இறங்கட்டும். ஹல்லேலூயா. தமது ஆலயத்துக்காக அவர் பழி வாங்குற நாட்கள் வந்துவிட்டது. அந்த ராஜ்யத்தை கட்டும்படியாக பழி வாங்குற நாட்கள் வந்துவிட்டது. பாபிலோனை அழிக்க வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது. சத்துருக்களை நிர்மூலமாக்குற நாட்கள் வந்துவிட்டது. இயேசுவின் நாமத்தினால் நாம் ஜெயம் எடுக்கிற நாட்களுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை திரும்ப சொல்லுகிறேன். பாபிலோனை அழிப்பதற்கு யாரும் இல்லை. பெரிய தேசங்க, சும்மா சாதாரணமா நினைக்காதீங்க. பெரிய தேசம்.
நேபுகாத்நேச்சர் பெரிய பெரிய ஒரு தேசம், அந்த தேசம் பாபிலோன் தேசம். நம்ம சும்மா சின்ன சின்ன இதுக்கே நம்ம சோர்ந்து போயிடும் பார்த்துட்டு. ஆனா பெரிய தேசத்தை ஆண்டவர் நமக்கு சொந்தமாக்கி தருவேன்னு சொல்லியிருக்காரு. ஆமென், ஹல்லேலூயா. பெரிய தேசத்தை கர்த்தர் நம்ம மேல, கர்த்தர் உங்க மேல ஆண்டவர் என்ன பண்ண போறாரு? நம்முடைய இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த தேசத்தை, இந்த பட்டணத்தை, இந்த கிராமங்களை கர்த்தர் நமக்கு சொந்தமாக்கி கொடுப்பாராக. கேடகங்கள் நன்றாய் செப்பனிடுங்கள். இந்த பழைய ஏற்பாட்டில் மேதருடைய ஆவியை கர்த்தர் என்ன பண்ணா எழுப்பினாராம். புதிய ஏற்பாட்டில் அவங்க மேலே வந்து இறங்கிட்டாரு. அவர்கள் என்ன செய்யறாங்க? பற்பல பாஷைகளை அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்க மேல அபிஷேகத்தோடு வந்து இறங்கும் பொழுது கர்த்தர் இந்த கிருபை, தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய அபிஷேகம், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தேடுவதற்கு அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் யுத்த களத்தில் நிற்பதற்கு தேவனுடைய வார்த்தை நமக்கு தேவை. என்ன தேவை? கர்த்தருடைய வார்த்தை தேவை. ஆனா என்ன நடக்கிறதுனா, ஏசாயா 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 30:9.
இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாயிருக்கிறார்கள்.
ஆமென். இவங்க யார் அப்படின்னா கலகமுள்ள ஜனங்கள். எல்லாரும் எல்லாம் புரிஞ்சுங்க, இதெல்லாம் குறிச்சு வச்சுங்க. கலகமுள்ள ஜனங்கள், பொய் பேசுகிற பிள்ளைகள், கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரராக இருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன ஆகாது? கர்த்தருடைய ஆவி வந்து இறங்காது. புரியுதா? கர்த்தருடைய அபிஷேகம் வந்து இறங்கணும்னா உனக்குள்ள முதல்ல என்ன இருக்கக்கூடாதுன்னா கலகம் இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாதா? கலகமுள்ள ஜனங்கள், பொய் பேசுகிற பிள்ளைகள். இன்னொன்னா வசனத்தின் மேல பிரியமே இருக்காது அவங்களுக்கு. கர்த்தருடைய வார்த்தையின் மேல பிரியமே இருக்காது. உண்மையா சொல்லுங்க, நான் இன்னைக்கு வேதத்தை படிச்சேன்றவங்க மாத்திரம் கையில் எடுத்து இந்த ஒரு அதிகாரமாவது நான் படித்தேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு பாருங்க மனசே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்குதுன்னா மனதில்லாத புத்திரர்களாம். கர்த்தருடைய இவங்க வந்து ஒரு புத்திரரா இருக்கிறாங்க. யார் பிள்ளைகளை, யாருக்கு பிள்ளையா இருக்கிறாங்கன்னா கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரரா இருக்க. கையில பைபிளை கூட எடுக்க முடியல, கஷ்டமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, கஷ்டமா இருக்குது அவங்களுக்கு. ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தயவாய் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நீங்க படிங்க. ஆமென். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வார்த்தையை, அந்த வேதத்தை எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, படிங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் படிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மனதில்லாத புத்திரராய் போயிடாதீங்க. ஆமென். இவங்க யாரா இருக்கணும்? நீங்க இந்த ஒரு கூட்டத்தில் போயிடக்கூடாது. நீங்க யுத்த களத்தில் நிற்கிறவங்க எப்படி இருக்கணும்னு சொன்னா, கர்த்தருடைய வார்த்தையை படிச்சு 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 படிச்சு, கர்த்தருடைய வசனத்தை படிச்சு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு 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 கேட்டு, இவைகள் எல்லாவற்றையும் கேட்டு கேட்டு நீங்க என்ன செய்யணுமா, ஆவியில அனல் உள்ள ஒரு விசுவாசிகளாய் நீங்க இருக்கணும். ஆனா இவங்க யாரா இருக்கிறாங்க? கலகம் உள்ள ஜனங்களா இருக்கிறாங்க. கலகம், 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 ரொம்ப கலகம், பொய் பேசுகிற பிள்ளைகளா இருக்கிறாங்க. ஆனா நீங்கெல்லாம் அப்படி இல்லை. அல்லேலூயா. நீங்கெல்லாம் தூயர்கள், பரிசுத்தவான்கள், உண்மை உள்ளவர்கள், நீதி உள்ளவர்கள், பரிசுத்தவான்களுக்கும் மேலாக பரிசுத்தவான்கள். நீங்கள் கர்த்தர் உங்களை அவ்விதமாய் கர்த்தர் உங்களை என்ன செய்திருக்கிறார்? உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென் சொல்லாமே. கர்த்தருடைய வேதத்தை கேட்க மாட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா? அக்கினியா இருக்குது. எரேமியா 23ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். எரேமியா, என் வார்த்தை அக்கினியை போலவும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலவும் இருக்குது.
என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும்
ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்க? எப்படி இருக்க சொல்லுங்க. என் வார்த்தை அக்கினி போலவும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலவும் இருக்குது. இது நான் மட்டும்தான் அக்கினி மாதிரி சம்மட்டி மாதிரி பேசியிருப்பேன். நீங்கள்லாம் என்ன பண்ண, கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ணல, உனக்குள்ள வரல. அதை ரிசீவ் பண்றதுக்கு உன் ஹார்ட் ரெடி ஆகல. உன் இதயம் என்ன ஆகணும்? ரெடி ஆகணும். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும் பொழுது அக்கினி உன் மேல வந்து உழணும். ஆமென் சொல்லு. நான் எவ்வளோ பிரசங்கெல்லாம் கேட்டேன் பாஸ்டர், ஒரு அக்கினி என்னை தொட முடியாது, நானே பெரிய அக்கினி. நீ பெரிய அக்கினியா இரு, ஆனா கர்த்தருடைய அக்கினி உன் மேல வந்து இறங்கணும். எல்லாரும் சொல்லுங்க, உங்க தலை மேல கை வச்சு, ஆண்டவரே வார்த்தையை கேட்கும் பொழுதே, உம்முடைய வார்த்தையை கேட்கும் பொழுதே அக்கினியை போல என் மேல ஆவியானவர் இறங்குவீராக. ஆமென். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை கண்மலையே நொறுக்குமா. ஆனா ஒரு சில மனுஷெல்லாம் பாருங்க, அப்படியே ஸ்டிப்பா உட்காந்துருப்பான். நீ என்னன்னா பேசு, நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு அப்படியே உட்காந்துருப்பான். மாற்றமே இருக்காது, ஒரு அசைவு கூட இருக்காது. ஒரு கை தட்டுறது இல்லை, பாட்டு பாடுறது இல்லை, சோத்திரம் பண்றது இல்லை, அல்லேலூயா சொல்றது இல்லை. அது எப்படி உட்காந்துருக்குன்னா அப்படியே உட்காந்த மாதிரி உட்காந்து. இந்த விஜிபி கோல்டன் பீச்சில் ஒருத்தர் போய் சிரிக்க வச்சா காசு தராங்களாம், பார்த்துருக்கீங்களா? அவங்கள நிற்க வச்சுட்டு அப்படியே நிற்க வச்சிருவோம் அசையாம. என்ன சொன்னாலும் அவர் என்ன பண்ண முடியாது, சிரிக்க வைக்கவே முடியாது. அவங்க என்னென்னவோ சொல்லி பார்ப்பாங்க, ஆனால் என்ன பண்ண முடியாது, சிரிக்க வைக்கவே முடியாது. அது மாதிரி யாராவது உணர்ந்துருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை வரும்போது எனக்குள்ளாக ஒரு அக்கினியை போல நான் உணர்கிறேன். அது கண்மலையே சம்மட்டிய என்ன கண்மலை, அது கண்மலையை நொறுக்கு சம்மட்டியை போலதான். ஒரு பெரிய ஒரு சுத்தியை கொண்டு வந்து கண்மலையை உடைச்சா எப்படி உடையும், தூள் தூளா போகும் பாருங்க. அது மாதிரி இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது கேட்க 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 உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே கரையணும். ஆமென். அப்படியே உடையணும். ஹல்லேலூயா. நானே உடஞ்சி போய் வந்துக்கிறேன், இதில் வேற நீ வேற என்ன பாஸ்டர். நீ உடைந்து போய் வந்திருந்தாலும் கர்த்தர் உன்னை கட்டுவார். நீ நொறுக்கப்பட்டு வந்திருந்தாலும் கர்த்தர் உன்னை திடப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. என் வார்த்தை அக்கினி போல வருகிறது. இந்த வார்த்தை கேட்க விட கையில பைபிளை எடுத்து நீ ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாவது படிக்க மாட்டேற. இன்னைக்கு ஒரு அதிகாரமாவது என்ன செய்ய மாட்டேற, படிக்க மாட்டேற.
ஹல்லேலூயா. மோசே அவர் பாருங்க, அவர் ஆண்டவரை அழைக்கும் பொழுது 40 வருஷம் அவர் எங்க இருந்தாருன்னா எகிப்தில் இருந்தார். 40 வருஷம் அவர் எகிப்துல நல்ல அரண்மனை வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அவர் வெறித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் எல்லாமே இருந்த போதிலும் அவர் அநித்தியமான பாவ சந்தோஷங்களை என்ன பண்ணாரு? அவர் வெறுத்தார். அவைகளை ஒன்றும் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்திற்காக அவர் நின்றார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு படிப்பு தான் முக்கியம் நமக்கு. நல்ல படிப்பு, நல்லா படிங்க. நல்லா நம்முடைய வாலிபர்களுக்கெல்லாம் நான் சொல்றோம், நல்லா படிங்க. படிச்சு முடிச்சிட்டு பிறகு அப்படியே விட்டுறாங்க. இன்னும் அவங்களுக்கு என்ன தேவை? கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தேவை. இன்னும் அவங்க என்ன செய்யல, டெவலப் பண்ணிக்கிறது. ஒரு சிலர் வெறும் டெக்ஸ்ட் புக்கு மாத்திரம் படித்து பாஸ் ஆயிடுறாங்க. நான் படிச்சுட்டேன், பாஸ் ஆயிட்டேன். அதன் பிற்பாடு எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு என்ன பண்ணல, தெரியல. படிப்பு என்பது கடைசி வரைக்கும் நம்ம படித்து கொண்டிருக்குது. அல்லேலூயா. நான் வந்து கிறிஸ்டியன் கவுன்சிலிங் ஒரு ஸ்டடீஸ் ஒன்று படிச்சுட்டு இருக்கேன். 6 month course. இப்போ முதல் ஒரு மாதம் முடிய போகுது. அது ஒரு கவுன்சிலிங். ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எப்படி கவுன்சிலிங் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்டடீஸ் இப்போ நியூவாக ஒரு அடிஷ்னலாக படிச்சுட்டு இருக்கேன். நிறைய புத்தகங்களை படிக்கணும், நிறைய வியாக்கியான புத்தகங்களை படிக்கணும், நிறைய ஸ்டடிஸ் புத்தகங்களை படிக்கணும், நிறைய ஆவிக்குரிய புத்தகங்களை படிக்கணும். அந்த காலங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கமெண்ட்ரி எழுதணும்னாக்கா ஒரு லைப்ரரி போகணும், ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் பண்ணணும். அதெல்லாம் பெரிய பெரிய PhD MPhil பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க போய் அதை தேடணும், இதை தேடணும், நிறைய காரியம். ஆனால் இன்றைக்கு மொபைலில் ஒரே ஒரு வேர்டு நம்ம போட்டோம்னா உலகத்தில் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டும் என்ன பண்ணுது, அதில் வந்துடுது. நாம் அந்த மொபைலை எதற்காக யூஸ் பண்ணுறோம்? சரியாக நம்ம அவைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா அல்லது தவறாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் என்ன செய்யணும், நாம் பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப எது தேவைன்னா எனக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை தேவை. சொல்லுங்க, எனக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை, வசனம் தேவை. ஹல்லேலூயா. இது அக்கினியை போல நொறுக்கிற மாதிரி தெரியல, நல்லா தூங்குற மாதிரி இருக்கு. நல்லா தூக்கம் வருது பாஸ்டர். மாமா பாஸ்டர் பேசினாக்கா நல்லா என்ன பண்ணுது, தூக்கம் வரும். அப்படியே பறந்து இருப்பாங்க. கடைசியில் வந்து ஸ்தோத்திரம் ஆமேன் ஜெபம் பண்ணும்போது எல்லா ஆவி ஆத்மா சரீரம் என்ன பண்ணிடும், உள்ள வந்துடும். ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்ப இந்த பாபிலோனுக்கு விரோதமாக என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சில காரியங்களை பார்த்து நான் சுருக்கமாய் முடிக்க விரும்புகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் படிங்க.
பாபிலோனின் மதில்கள் மேல் கொடியேற்றுங்கள்.
பாபிலோனின் மதிலின் மேல் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம போய் பாபிலோனை பிடிச்ச உடனே ஒரு ஆமீன் சொல்லுங்க சத்தமா, ஹல்லேலூயா.
அதனுடைய மதில்கள் மேல என்ன ஏத்தணுமா?
கொடியேற்று.
கொடி ஏத்துங்க. வெற்றி கொடி பீடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? கொடி ஏற்ற வேண்டும். ஆமென். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதலாவதாக இந்த பாபிலோனுக்கு விரோதமாக பாபிலோன் மதில்கள் மேலே ஆண்டவர் மேதியரை கர்த்தர் எழுப்புகிறார். அந்த மேதியர், ஆண்டவர் மேதியருடைய ஆவியை கர்த்தர் எழுப்புகிறார். அந்த மேதியர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் அந்த பாபிலோன் மதில்கள் மேலே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க? கொடியேற்றுங்கள். என்ன ஏற்றணுமா? அப்படி என்றால் என்ன? இது எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் வெற்றியை கண்டுவிட்டோம், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த கொடி என்பது எதை காண்பிக்கிறது? உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே.
அப்போ இந்த கொடி என்பது என்ன? மெய்யான தேவ அன்பு. கடைசி நாட்கள் உங்களை பார்த்து கேட்கிறேன், தேவ அன்பு முழுமையா உங்ககிட்ட இருக்கா? ஒரு ஆமீன் சொல்லுங்க. உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன். நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், சபைக்கு வந்துட்டோம், எல்லாம் வந்துட்டோம். இந்த கடைசி நாட்களில் உங்களிடத்துல ஒரு தேவ அன்பு உங்களிடத்துல இருக்கிறதா? வசனத்தை படிங்க.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும்
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும்
அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியா இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள நான் உறுதியா நிற்பேன். அல்லேலூயா. சூழ்நிலையா இருந்தாலும் நான் கர்த்தருக்காக நிற்பேன். ஏன்னா என்னுடைய நோக்கம்லாம் பாபிலோனை அழிப்பது, என்னுடைய நோக்கம் எல்லாம் சத்துருக்களை அழிப்பது, என்னுடைய நோக்கம் எல்லாம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது, என்னுடைய தரிசனம் எல்லாம் எல்லாமே கர்த்தருக்காய் நிற்பது.